ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்களுடைய அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக இருக்க எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். பொதுவாகவே ஒரு கேள்வி நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்குது. நிறைய பேர் என்ன கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, அந்த கொலுசு தங்கம், இந்த கொலுசு வாங்கணுமா தங்கத்துல வாங்கணுமா அல்லது வெளியில வாங்கணுமா? இந்த கேள்விதான் எல்லாருக்கும் இருக்குது. இந்த கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. ஆனா இது பாருங்க, இந்த இந்த தலைப்பு, இந்த வெள்ளியில வாங்குறதா தங்கத்துல வாங்குறதா அப்படிங்கிறது வந்து எதுல வாங்கினா அழகுன்ற மட்டும் இல்ல, எதுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. பொதுவாகவே தங்கத்துலதான் நாம நகைங்களை செஞ்சு அழகு பார்க்கிறோம். ஏன்? அது தகதகன்னு மின்னுது. அதை அணிஞ்சிக்கிட்டு போனோம்னா அதீதமான மதிப்பு, வேலையும் அதிகம், அதுக்கு விலையும் அதிகம். திருடங்கள் கூட அதுதான் மதிப்பு தர்றாங்க. ஆனா வெள்ளி பார்க்கறதுக்கு தங்கத்தை போல தக தகன்னு இல்லாத போனாலும் கூட வெள்ளிக்கு தான் அதிகமான அதிர்ஷ்டம். அதுதான் சுக்கிரனுடைய உகந்த உலோகம். இதுதான் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். நாம பொதுவா பெரிய பணக்காரங்களா பார்க்கும் பொழுது அதிகமா அவங்க எல்லாம் தங்க தங்கத்துலதான் நகைகளை செஞ்சு அணிஞ்சிட்டு வர்றாங்க. ஆனா தெரிஞ்சவங்க வெள்ளியில தான் அணிகலன்கள் செய்து அணிஞ்சுக்குவாங்க. கொலுசு தான் எப்பவுமே பெண்களுக்கு பிடிக்கும். நகைங்கள்ல எந்த பணம் இருக்குதோ இல்லையோ, எந்த நகை இருக்குதோ இல்லையோ, ஆனா கொலுசு கண்டிப்பா பெண்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எவ்வளவு ஏழையா இருந்தாலும் காலில் கண்டிப்பா ஒரு கொலுசுன்றது இருக்கும் இல்லையா? அந்த அந்த கொலுசுல அந்த காலில் சலங்கை மாதிரி, அந்த கொலுசுல கூட சலங்கை மாதிரி ஜல் ஜல்லுன்னு சப்தத்தை எழுப்புற மாதிரி மகாலட்சுமியாவே வாழக்கூடிய பெண்களை நம்ம பார்க்கிறோம். அந்த மங்களகரத்தை, அந்த மங்களகரமான சப்தம் அது மாதிரி தங்கத்துக்கு கூட அமையாது. இந்த வெள்ளிங்கிற உலோகம் சுக்கிர பகவானுடைய உலோகம். நாம ஏற்கனவே பார்த்தோம். நமக்கு வந்து சுக்கிரனுடைய அனுகிரகம் வேணும்னா அந்த பாக்கியம் இருக்கிறவங்களால் தான் வெள்ளி நகையை வாங்கி அணியக்கூடிய அந்த யோசனையே வரும். இல்லைன்னா அந்த யோசனையே வராது. பொதுவாகவே நம்ம பாபாவுக்கு நம்ம பாபாவுக்கு கூட அவரோட காலில் கொலுசு போடுற பக்தர்கள் அதிகமா இருக்கிறாங்க. அவர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சு அது நடந்து போச்சுன்னா அப்பாவுக்கு, அப்பா நான் வெள்ளியில கொலுசு வாங்கி போடுறேன்பா அப்படின்னு நிறைய பேர் பக்தர்கள் வாங்கி அணிவிச்சு சந்தோஷப்படுறாங்க. ஆனா தங்கத்துல வாங்கி போடுறதா சொல்ல மாட்டாங்க, வேண்டிக்க மாட்டாங்க. அது காசு அதிகமா இருக்குனால இல்ல, ஆனா வெள்ளிக்கு வெள்ளிக்கு மவுசு அதிகமா இருக்குது, அதிர்ஷ்டம் அதிகமா இருக்குது அப்படிங்கிறதால தான். பாபாவுக்கு கூட வெள்ளி வெள்ளி கொலுசு தான் ஏறுவேன்.
ஏறுவ இல்லையா? அதனால சுக்கிர திசை வக்கரமாகிட்டாங்க. சுக்கிரனுடைய பார்வை படாதவங்க பாபாவுக்கு வந்து வெள்ளி கொலுசு செஞ்சு அதன் மூலமா சுக்கிரனுடைய அனுகிரகம் பெற்று வாழ்ந்துகிட்டு வர்றாங்க. குழந்தை பிறந்து சில குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து இங்க வேண்டிக்கிட்டு ஆயிரம் குழந்தை இது வரைக்கும் பிறந்திருக்கு இல்லையா? அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு குழந்தை பிறந்துச்சுனாக்கா அவங்க கூட இந்த கொலுசு வாங்கி போடுறாங்க. அந்த பிறந்த குழந்தை பிறந்த இந்த ரெண்டு ஒரு மாசங்கள்லயே வெள்ளியில கொலுசு போட்டு குழந்தைக்கு கூட அழகு பார்க்கறாங்க. அப்போ அப்படியாவது சுக்கிர திசை சுகிர்தமா அமையட்டும் அப்படின்னு கும்பிடுவாங்க அநேகம் பேர். இதுதான் இந்த அன்பளிப்பு தான் குழந்தைகளுக்கு தருவாங்க. இப்ப நாம வந்து ஒரு வீட்டுல இருந்து குழந்தைய பார்க்க போறோம். அப்ப அந்த துணிமணிகளை குழந்தைக்கு வாங்கி போகும்போது இந்த கொலுசம் கூட வாங்கி போய் அந்த குழந்தைக்கு அணு அணிவிப்போம். ஏறக்குறைய இந்த மாதிரி தான் நிறைய பேர் பண்றாங்க. இதுதான் ஹெட்லைட், இதுதான் ஹைலைட். அந்த மாதிரி கெட்ட செய்வினைகள் சில நேரங்களில் செஞ்சிருக்கிறதா நம்பக்கூடிய சாய் பக்தர்கள் கூட பாபாவுக்கு இந்த மணி சப்தம், சலங்கை, அந்த வெண்கல சப்தம், அந்த ஐம் ஒலி, அதுக்கு பேரு கேட்கக்கூடிய அந்த பீஜ மந்திரம் ஐம் ஒலி, அது வந்து இந்த கொலுசு போட்டுக்கிட்டாக்கா கேட்குது அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஒலி கேட்கக்கூடிய வெள்ளி கொலுசை பாபாவுக்கு போட்டா அவங்க வீட்டுல அந்த இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை, அதாவது கெட்ட சக்தியை வெளியாக்குறதா நம்புறாங்க பாபாவுடைய பிள்ளைகள். அதன் மூலமாக அதன் மூலமாக தெய்வ அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கிறதா நம்புறாங்க. நாம பல ஆலயங்கள்ல பல தெய்வங்களை பார்க்கிறோம். அவங்க அந்த அறையில உபயோகப்படுத்துற பொருட்கள்ல கண்டிப்பா வெள்ளி கொலுசு எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இந்த விளக்கு கூட வெள்ளியில தான் வாங்கி உபயோகப்படுத்துறத நம்ம பார்க்கிறோம். தங்கத்துல ஒரு நாளும் இல்லை. சில நேரங்கள்ல மார்வாடிகள் வீட்டுக்கு நம்ம போனா கூட தங்கத்தை அவங்க விற்பாங்க, ஆனா வெள்ளியில தான் வாங்கி விற்பாங்க. எல்லா பொருளையும் எல்லா அணிகலன்களையும் வெள்ளியில தான் வாங்கி விற்பாங்க. அவங்க சாதாரணமா வந்தவங்களா இருந்தா கூட அசாதாரணமா வளர்ந்துடுறாங்க. தங்கத்தால செய்த நகைகளை பொதுவா தொப்புளு கீழே யாரும் அணிய மாட்டாங்க. ஆனா வெள்ளியில செஞ்ச அந்த நகையை கண்டிப்பா எங்க வேணா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற விரல்கள் வரைக்கும், அந்த மெட்டி வரைக்கும் அணிஞ்சி வளமா வாழ்றாங்க. சுக்கிர யோகம் சுகிர்தமாகி விடும் அப்படின்னு நம்புறாங்க. அந்த வெள்ளி கொலுசை வாங்கி பாபாவுக்கும் போடுறாங்க. நம்ம நண்பர்களுடைய குழந்தைகளுக்கு அன்பளிப்பா அதை வாங்கி கொடுத்தா அல்லது பாபாவுக்கு வந்து அணிவிச்சா சுக்கிர பகவானே சந்தோஷப்படுவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வருஷம் நமக்கு சுக்கிரனுடைய அந்த யோகத்தை பலப்படுத்துவாரு அப்படின்னு சொல்லப்படுது. கிழமைகள்ல சிறந்தது வெள்ளிக்கிழமை, நகைகள்ல சிறந்தது வெள்ளி நகை. வெள்ளி கொலுசை அணிந்த அந்த மனைவியோட அவளுடைய கணவர் பாசத்தோடும் நெருக்கத்தோடும் குடும்பம் நடத்துவார் அப்படிங்கிறது ஐதீகம் இந்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு.
வேதம் போதுகின்ற அந்த பண்டிதர்களும் ஞானியர்களும் பயன்படுத்திய பூஜை சாமான்களை பார்த்தோம்னா அந்த பஞ்சபாத்திரம், சாமி சிலைகள் எல்லாம் கூட வெள்ளியில தான் செஞ்சிருக்கிறாங்க, செஞ்சு வழிபாடு செய்யறாங்க. அதனால தான் இந்த காலத்துல கூட அந்த ஆங்கிலத்துல பர்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படி பர்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்னு சொல்லி வெள்ளிக்கு பெருமை சேர்க்கிறாங்க. அந்த பெரிய பெரிய இடத்துல கூட அந்த தங்கத்தை விட வெள்ளியில வாங்கி நகை செஞ்சு அணியிறது எளிமை, ஆனா அதுவே தான் வலிமை. இது தெரிஞ்ச செல்வந்தர் ஒருத்தர் நம்ம பாபாவுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி முதல் நாள் அன்னைக்கு ஒன்னாம் தேதி அன்னைக்கு வெள்ளி கொலுசு வாங்கி வந்து அணிவிச்சதால இப்ப அவரு கோடீஸ்வரராகவே மாறிட்டாரு. அப்படின்னா பாத்துக்கோங்க, தானம் கொடுக்கிற உலோகங்கள்ல கூட வெள்ளிக்குத்தான் மவுசு அதிகம். நம்ம சென்னை மயிலாப்பூர்ல இருக்கிற அந்த வெள்ளி செய்யற நகை கடை கூட சுக்ரா ஜுவல்லர்ஸ் அப்படின்னு ஒரு ஒரு கடை இருக்குது. அந்த மாதிரி அந்த மாதிரி விற்கிற ஒரு கடை இருக்குது இல்லையா, அதோட அதோட பேர் கூட சுக்ரா ஜுவல்லர்ஸ் தான் நான் சொன்னேன் இல்லையா. அதனால அந்த அந்த அந்தஸ்துக்காக அந்தஸ்துக்காக வாங்கி அணியிற தங்க நகையை விட அதிர்ஷ்டத்துக்காக வாங்கி அணிய அணியக்கூடிய அந்த வெள்ளி நகைக்குத்தான் அதிக மதிப்பு, அதிக ஐஸ்வர்யம். அதை வாங்கி நம்ம எல்லாம் அணிஞ்சிக்கலாமா? கண்டிப்பா வெள்ளி நகையை வாங்கி அணிஞ்சுப்போம். சுக்கிரனுடைய அந்த சூப்பரமான சூப்பரான அந்த ஐஸ்வர்யத்தை பெறுவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.